வணக்கம், நான் தான் உங்கள் விதுஷன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தாவடி சந்தில இருந்து ஒரு கிலோமீட்டர் மானிப்பாய் ரோட் பக்கமாக வந்தால் பத்தானை வீதி என்று ஓ, அந்த வீதியில இருந்து வடபத்திரகாளி அம்மன் கோயில் பக்கம் வந்து வடபத்திரகாளி அம்மன் கோயிலேருந்து ஒரு இருநூற்றம்பது மீட்டர் தூரத்தில் ஒரு சுற்றுமதில் காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். தார் ரோட் முகப்போடையே இருக்குது. அந்த தார் ரோட்டோடையே இந்த காணி முடியுது. அந்த காணியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியை திறந்து பார்த்தோம்னு சொன்னால் சுத்து மதில் ஃபுல்லாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த அதோட ஃபுல்லாக எல்லை எல்லையெல்லாம் தென்னை வச்சிருக்கிறாங்க. அதோட இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் முருக்க மரக்கன்றுகள் எல்லாம் பெருசாக வளர்ந்து நிற்கிது. குழாய் கிணறு வசதிகளும் இருக்கின்றது. இந்த காணி அந்த ஓனரால் சொல்லப்படுற விலை பரப்பு நாற்பது லட்சம் மாத்திரமே. அஹ் ரெண்டு பரப்பும் அப்படியே மொத்தமாக எண்பது லட்சம் என்று சொன்னால் கொடுப்பாங்க. இது வடக்கு வாசலுக்கு ஏற்ற மாதிரி வீடு கட்டக்கூடிய மாதிரி இந்த காணி அமைஞ்சிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த குழாய் கிணறு. வடக்கு வாசலுக்கு ஏற்ற மாதிரி குழாய் கிணறு அடித்து வச்சிருக்கிறாங்க. அதோட தென்னை மரங்களும் பத்தடிக்கு பத்தடி எட்டு எட்டு தென்னை மரங்களும் வச்சிருக்கிறாங்க. ஆவணங்கள் யாவும் சிறப்பான முறையில் காணப்படும் காரணத்தினால் நீங்கள் இந்த காணியை வாங்க விரும்பினா உடனே இந்த திரையில தெரியிற நம்பருக்கு கோல் ஒன்று தாங்க.